தாத்தா
ஏய், என்னடா நீ வந்திருக்க? பெரிய பேரங்கடா.
அவன் வேலையா வெளில போயிருக்கான் தாத்தா. அதான் உங்களுக்கு தானே என்ன அனுப்பிச்சு வச்சான்.
அப்படியா? சரி சரி, நல்ல வேலை வந்தடா. இந்தா ஊடு பூரா ஒட்டடையா இருக்கு, இது அப்படியே அடிச்சுட்டு வந்துடு.
வந்தோடனே நல்லா வேலை கொடுக்குறீங்க தாத்தா.
போட போட போட.
ஸ்வீட்டி, ஒரு முக்கியமான மேட்ரு. நாளைக்கு தாத்தா திருவிழாவுக்கு போறாராம். ஸோ நாளைக்கு ஃபுல் டே ஃப்ரீ தான். வா, ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம், எல்லா இடத்துக்கும் போகிறோம், வைப் பண்ணுறோம். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நீ ஏன் கவலைப்படுற? நீ தாத்தா, நீ என்ன இங்கே பண்ணுற?
நான் கேட்க வேண்டிய கேள்வி, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
ஒட்டடை அடிச்சிட்டு இருக்கேன் தாத்தா.
ஏண்டா நம்ம வீட்டில் ஒட்டடிக்க சொன்னா நீ 10 தெருவு தாண்டி வந்து இங்கே டிரான்ஸ்ஃபாரத்துக்கு அடிச்சுக்கிட்டு இருக்க. கடலை போட்டுற ஒரு அளவு இல்லை. லவ்வர் பேசுனா இப்படியாடா உலகத்தை மறந்துடுவீங்க. எந்த ஒரு புதிய கண்டுபிடிப்பையும் முதலில் எலியிடம் கொடுத்து பரிசோதிப்பார். எலி உயிருடன் இருக்கிறதா அல்லது ஆரோக்கியமுடன் இருக்கிறதா என்பதை பார்ப்பார். பிறகுதான் அது மனிதர்களிடத்தில் விநியோகிக்கப்படும்.
தாத்தா, புதுசாக நான் ஒரு ஜூஸ் கண்டுபிடிச்சிருக்கேன். இதை நீங்கள் குடிச்சிட்டு தான் டெஸ்ட் பண்ணிட்டு எனக்கு சொல்லணும்.
இது ஜூஸா டெஸ்டா?
ஆமா
இல்லை, எனக்கு வேண்டாம், நான் வேண்டாம் வேண்டாம்.
தாத்தா, நான் உங்களுக்காக புதுசா கண்டுபிடிச்சிருக்கேன் தாத்தா.
சரிடா, நான் மௌனம் வருவான், வேண்டாம்.
தாத்தா, மௌன விரதம்னா என்ன? ஜூஸ் குடிக்கலாம்.
இது இல்லை, நான் உண்ணாவிரதம், நான் மௌன விரதம் உளர்றேன்.
இல்ல இல்ல, நீங்க குடிங்க தாத்தா.
இல்லை இல்லை, நான் எலி இல்லை, நான் எலி இல்லை, நான் எலி இல்லை. அம்மா அம்மா
தாத்தா, பாட்டி இனிமே உங்களை அடிக்கிறது இல்லைன்னு முடிவு பண்ணிருக்காங்களாமே, அப்படியா?
ஆவாடா ஆவாடா.
அப்புறம் ஏன் தாத்தா தள்ள கட்டு போட்டுருக்கு?
இல்லை, இனிமே நான் உங்களை சத்தியமாக அடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு தலையில் அடித்து சத்தியம் பண்ணான். கொஞ்சம் ஓங்கி அடிச்சுட்டான், அதனால லேசாக வீங்கி போச்சு, வேற ஒன்றும் இல்லை. நீ போமா.
அப்படியா? சரி தாத்தா.
அம்மா அம்மா அம்மா. எடா, தினமும் உனக்கு தோசையும் சப்பாத்தியும் சுட்டு போட்டு எனக்கு டயர்டாயிடுச்சு.
தாத்தா
இன்னைக்கு நீ சப்பாத்தி சுட்டு, நான் உட்கார்ந்து சாப்பிட்றேன்.
சரி, ஓகே தாத்தா.
ஏய், என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
சப்பாத்தி போட்டுட்டு இருக்கேன்.
சப்பாத்தியா? ஏடா என்ன இப்படி பிச்சு பிச்சு கிடக்கு சப்பாத்தி? எதுல சப்பாத்தி பண்ண நீ?
அரிசி மாவுல தான்.
அரிசி மாவுலையா? வாழ்க்கையிலேயே முத முத அரிசி மாவுல சப்பாத்தி பண்ணவன் நீ தான்டா. உனக்கு அவார்டே கொடுக்கலாம். ஓ, இதை சாப்பிட்டா வயிற்று வலி வந்துடும். 2 இட்லி வாங்கிட்டு வா.
தாத்தா தூங்கிட்டாரு. அப்பாடா. ஸ்வீட்டி டார்லிங், நீ என் இதயத்துக்குள்ள இருக்க. உன்னை என் இதயத்துக்குள்ள இருந்து யாராலையும் எடுக்கவே முடியாது.
ஏன் எடுக்க முடியாது? ஆப்ரேஷன் பண்ணால் வெளியில் எடுத்துடலாம் எல்லாத்தையும்.
Okay sweetie, good night.
Good night.
என்னது ஆம்பளை குரல் மாதிரி இருக்கு?
ஆம்பளை பேசுனா ஆம்பளை குரல் மாதிரி தான்டா இருக்கும்.
தாத்தா, இன்னும் நீங்க தூங்கலையா?
எங்கடா தூக்கம் வருது? ஏய், நானும் உன்ன மாதிரி பல இரவுகள் இப்படியெல்லாம் உளறிட்டு தான்டா நானும் வயசுக்கு வந்திருக்கேன்.
என்னது வயசுக்கு வந்து?
இல்லை, அந்த வயசாகி வந்திருக்கேன்னு.
வாஸ்து சரியில்லை, நான் கிளம்புறேன்.
ஏடா, நீயே சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வாஸ்து சரியில்லைன்னு சொல்கிற. காலண்டா அதெல்லாம்.
தாத்தா, இங்க இருந்த வெண்டைக்காய் எங்க?
பசிச்சது தின்னுட்டேன்டா.
தின்னுட்டீங்களா?
ஏன்டா ஒரு வெண்டைக்காய் தின்னதுக்கு ஏன்டா அப்படி கத்துற?
கத்துறேனா? அது சாதாரண வெண்டைக்காயா? நான் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேன். அங்க அவ ஆசையா அந்த வெண்டைக்காய் எடுத்து I love யூன்னு தூக்கி வீசினான். அது இங்க வந்து விழுந்துச்சு. நான் அதை எடுத்துட்டு வந்து இந்த டேபிள்ல ஒட்ட வச்சு அது காஞ்சதுக்கு அப்புறம் அதை எடுத்து வச்சு பத்திரம் பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன். அதை போய் எடுத்து ஆடு தலை திங்கிற மாதிரி தின்னுட்டீங்களே.
ஒரு சாதாரண வெண்டைக்காய்க்கு போய்.
சாதாரண வெண்டைக்காய் தாத்தா அது? அது மனிதர் உணர்ந்து கொள்ள, அது மனிதர் காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது தாத்தா, புனிதமானது.
தாத்தாவையும் தாண்டியாடா?
எல்லாத்தையும் தாண்டிதான்.
சரிடா, நீ ரெஸ்ட், நீ ரெஸ்ட், ரெஸ்ட், நீ ரெஸ்ட்.